வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்ல வாழ்க்கையிலே நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர், சில பேர் சோர்ந்து போய் இருக்கிறார்கள். ஏனென்றால் நான் வாழ்க்கையில் இவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறேன், இவ்வளோ முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ணுவதற்கு, எனக்கு உதவி பண்ணுவதற்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று சொல்லி எண்ணிக்கொண்டு மனுஷன் மேலே வந்து கசப்பையும் மனுஷன் மேலே வந்து ஒரு வேதனையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்த முடியாத ஒரு பிரிவினை என்ற நிலைப்பாட்டுக்குள்ளே இருக்கிறீங்க. ஆனால் மிகப்பெரிய தவறு பாருங்க. ஏனென்றால் உங்களுக்கு எனக்கும் இந்த உலகத்தில் ஒத்தாசை என்று ஒருவர் உண்டு என்றால் உங்களை என்னை படைத்த தேவனாய் கர்த்தர் தான். இதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறான், எனக்கு ஒத்தாசை வரும் பருவத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆம், தேவன் ஒத்தாசைகள் அனுப்புகிற அவர். நாம் அவரை பார்க்கும் பொழுது, சர்வ வல்லமையுள்ள தேவனை நோக்கி நீங்கள் பார்க்கும் பொழுது நடப்பது என்ன? யாரோ ஒரு மனிதர் உங்களை பற்றி நினைவுகள் வரும், உங்களை நோக்கி அவர்களை பார்ப்பார்கள். நாம் கடவுளை பார்க்கும்போது யாரோ ஒரு மனுஷன், ஆணோ பெண்ணோ, அவர்கள் நம்மை நோக்கி பார்ப்பார்கள். இப்படிதான் தேவன் ஆப்ரேட் பண்ணுகிறார். அதனால மனுஷன் மேல வைத்திருக்கிறேன் அந்த பார்வை விட்டுட்டு தேவன் மேல வைத்து பாருங்கள். தேவன் இன்றைக்கே தம்முடைய தூதரை உங்க வீட்டுக்கு அனுப்புவார். கார்ல வந்து உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு போவாங்க, பிளைட்ல வந்து உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு போவாங்க, உங்களுக்கு வந்து என்னென்ன உதவி செய்யணுமோ எல்லாவற்றையும் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். ஏன்னா ஒத்தாசை வரும் பருவத்துக்கு நேராக நீங்கள் சார்ந்து இருக்கும் போது, அவரே தஞ்சம் என்று இருக்கும் பொழுது கண்டிப்பாக இன்னைக்கே ஒரு அற்புதம் நடக்கும் பாருங்க. நெடுங்காலமாக நீங்க ஒரு காரியத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு அந்த உதவி வரும், இன்னைக்கு அந்த மேட்ரு முடியும், இன்னைக்கு அந்த ஜாப்பு முடியும், இன்னைக்கு உங்களுக்கு கருத்துல பர்மனன்ட் ஆர்டர் வரும், இன்னைக்கு உங்களுக்கு கான்ட்ராக்ட் பில்லு ஓகே ஆயிடும், இன்னைக்கு புது புது ஜாப், புது புது கான்ட்ராக்டுகள் உங்களுக்கு வரும், உங்களை தேடி இன்னைக்கு வேலைகள் வரும், உங்களை தேடி இன்னைக்கு ஊழியம் வரும், உங்களை தேடி ஒத்தாசைகள் எல்லாம் வரும் பாருங்க. அப்படி வரும்போது என்ன நடக்கும் என்றால், இந்த உலகத்துல ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.